தென்றல் தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் திருவீழிமிழலை 76 3 பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, உம்மை மறக்கினும் என்னை குறி கொன்மீனே என வாகீசன் பெருமான் பாடும் மூன்றாம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருமுறையில் 4 95, திருவிருத்தம் பெரிய புராணத்தில் 259. வான் சொட்ட சொட்ட நின்று அட்டும் வளர்மதியோடு அயலே தேன் சொட்ட சொட்ட நின்று அட்டும் திருக்கொன்றை சென்னி வைத்தீர் மான்பெட்டை நோக்கி மணாலீர் மணிநீர் மிழலையுள்ளீர் நான் சட்ட உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொள்மீனே. இறைவனே, வானின்று அமுத தாரைகளை பொழியும் சந்திரனையும் அதன் அருகே தேன் துளிர்க்கும் கொன்றை மலர்களையும் தலையில் பொருத்தமுற வைத்துள்ளீர். பெண்மான் அணைய உமையன் கேள்வாராக அழகிய நீர்வளமிக்க மிழலையுள் வீற்றுள்ளீர். அடியேன் தங்களை ஒரு கால் மறக்கினும் தாங்கள் அடியவனை மறவாது குறிக்கொண்டு அருள் புரிவீராக. யான் உன்னை மறக்கினும் நீ என்னை மறவாதே என்பது கருத்து. இறைவனை நாம் தான் மறவாது நினைக்க வேண்டும். அவன் நே ஒரே ஒரு வழி, மறப்பினும் கூடும். ஆனால் ஈண்டு அப்பரடிகள் யான் மறப்பினும் என்னை நீ மறவாதே என நயம்பட நவலுகின்றாள். உன் நாமம் என் நாவில் மறந்தறியேன், புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடியேன் மனதே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் என்றவர் தானே நாயனார். அந்தமும் ஆதியும் ஆகி நின்றீர், அண்டம் எண்டிசையும் பந்தமும் வீடும் பரப்புகின்றீர். பசு ஏற்று கந்தீர் வெந்தழல் ஒம்பும் மிழலையுள்ளீர். என்னை தென்திசைக்கே உந்திடும் போது மறக்கினும் என்னை குறிக்கொள்மீனே. இறைவனே, தாங்கள் அந்தமும் ஆதியும் மாணவர். அண்டங்களும் என் திசையும் பந்தம் தரும் உலகமும் வீடு பேரினை தந்தருள்பவர். இடப வாகனம் உடையவர். வேள்வி செய்து உலகினை மலரச் செய்யும் விழிமிழலையுள் உரைகின்றவர். அடியவனை தென்திசைக்குரியவனான கூற்றவன் உந்தித் தள்ளி செல்லும் பொழுது யான் உம்மை மறப்பினும் நாங்கள் என்னை மறவாது குறியாக கொண்டு காத்தருள் புரிய வேண்டும். அடியேன் கூற்றுவனாய் தென்திசைக்கு இழுத்து செல்லும் போது புலனனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவிழந்து செய்வதறியாது தவிப்பேன். உற்றாரார் உளர் உயிர் கொண்டு போம் பொழுதென் செய்வேன் என்று அரற்றுவேன். தவறாது மறவாது என்னை காப்பது நின் கடனே.
அலைகின்ற நீர்நிலம் காற்றனல் அம்பரமாகி நின்றீர். கலைக்கன்று சேரும் கரத்தீர் கலைப்பொருளாகி நின்றீர். விளக்கின்றி நல்கு மிழலையுள்ளீர். மெய்யீர் கையொடு கால் குலைகின்ற உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொள்மீனே. நீர் நிலம் காற்று தீ விண் என்ற ஐம்பூதங்களில் விளங்கும் இறைவனே, மானை கரத்தில் கொண்ட கடவுளே, உலகில் உள்ள அனைத்து வடிவங்களை கொண்டு கலைப்பொருளாகி உறையும் பெருமானே, வேறுபாடின்றி எல்லோருக்கும் அருள்பாலிக்கும் திருவீழிமிழலையில் பெருமானே, உடம்பில் உள்ள கைகளும் கால்களும் அசைவற்று நின்னை போற்ற முடியாமல் நிலை கொள்ளினும் அடியேனை மறவாது குறிக்கொண்டு காத்தருள்க. வாழ்த்த வாயும் வணங்க தலையும் கூப்பி வணங்க கரங்களும் அவன் இருக்கும் இடம் தேடிச் செல்ல கால்கள் இருந்தும் அவை உயிர் பிரியும் நிலையில் மாறு கொள்ளினும் அடியேன் அதனால் நீ அடியேன் மீது வருந்தாமல் போற்றி காப்பா. தீத்தொழிலான் தலையில் தீயிலிட்டு செய்த வேள்வி செற்றீர் பேய் தொழிலாட்டியை பெற்றுடைய பிடித்துத்திரியும் வேய் தொழிலாளர் மிழலையுள்ளீர் விக்கி அஞ்செழுத்தும் ஒந்தொழில் உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொள்மீன். இறைவனே, தக்கன் முறையான முறையில் வேள்வி செய்யாது தீ எண்ணம் கொண்டு வேள்வியை ஒப்பிய காலை அவன் தலையை அறுத்தவரே, உமையை ஒரு பாகம் உடையவரே, மறையவர் வேள்வி செய்து பேணும் மிழலையுள் உறைபவரே, என் இறுதி காலத்தில் வாய்விக்கி திருவைந்தெழுத்தினை ஓத மறப்பினும் அதனை குறையாக கொள்ளாது அடியவனை குறிக்கொண்டு காத்தருள வேண்டும். காளி உமையின் அம்சமாக கொள்வதால் பேய் தொழிலாட்டி என்கிற பொருள்படுகிறது. கருவாய் கிடத்துன் கழலே நினையும் கருத்துடையேன் உருவாய் தெரிந்து உன்றன் நாமம் பயின்றேன் உனதருளால் திருவாய் பொழிய சிவாய நமவென்று நீரணிந்தேன் தருவாய் சிவகதி நீப திருப்புலியூர் அரணே என்று அப்பரடிகள் விக்கி ஐந்தெழுத்தினை கூற முடியா நிலை கொள்பவர். நம்மனோர் உய்ய வாகீச பெருமான் தன் நிலை தாழ்ந்து இன்னம் கூறினார் என கொள்வதே நமக்கு பொருத்தமாகும். தோட்டப்பட்ட நாகமும் சூலமும் சுற்றியும் பக்தி மையால் மேற்பட்ட அந்தணர் விழியும் என்னை வேறுடையீர் நாட்பட வந்து பிறந்தேன். இரக்க நமன் தமர் தம் கோப கோட்பட்டு நும்மை மறக்கினும் என்னை குறிக்கொள்மீன். இறைவனே, தோளின் நாகமும் சூலப்படையும் விளங்கி பக்தி பூண்டு மிழலையில் அந்தணர்களால் போற்றப்படும் தாங்கள் அடியவனையும் ஆட்கொண்டீர்வாக. அடியேன் என் வாழ்நாள் நிறைவுற இறப்பதற்கு ஆளானேன். கூற்றுவனின் தூதர்கள் என் உயிரை கவர வரும்போது என்னை குறியாக கொண்டு காத்தருள்வீராக.
ஒருவருக்கு குறிப்பிட்ட வாழ்நாள் வரைதான் இவ்வுலகில் வாழ பிரார்த்தனை வினை முடிவு செய்கிறது. அக்கால அனைத்து உறுப்புகளும் அடங்கி ஏதும் செய்ய முடியாத நிலை ஏற்படும். இறக்கும் போது உன் நினைவும் எனக்கு வராமல் போகும். அதுபோல கோழையும் சளியும் நெஞ்சினை அடைக்கும், பேசவும் முடியாது. இந்நிலை பெற்ற பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான தொண்டரடி பொடி ஆழ்வார் கூறுகிறார். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நாராயணா எனும் நாம் சொல்வார். அடியவனான நான் எப்போதெல்லாம் உன் திரு வைந்தயத்தினை சொல்கிறேனோ அதனை எல்லாம் என் இறுதி காலத்தில் பேச முடியாத நிலையில் கூறியதாக கொண்டு என்னை குறியாக கொண்டு காப்பாற்று. மேலும் ஒரு உதாரணம் மூலமாக இதை விளக்குவேன். வங்கிகளில் சேமிப்பு கணக்கில் பலவேறு காலங்களில் பலவித தொகை வரவு வைத்து செய்யலாம். தேவைப்படும் போது ஒரே காசோலை மூலம் நாம் சேமித்த அனைத்து பொருளையும் பெற்றுவிடலாம். நாம் வெவ்வேறு காலங்களில் கூறும் பஞ்சாட்சரத்தை இறைவன் கணக்கெடுத்து வைத்து நம் இறுதி நாளில் பேசற்று இருக்கும்போது அதனை வரவாக கொள்ள வேண்டும். இதனால் அன்றோ பெருமான் தம் நாயனாருக்கு திருநாவுக்கரசர் என்று பெயரை குறிப்பிடுகிறார். கண்டீர் பட்ட கழுத்துடையீர் கரிகாட்டில் இட்ட பண்டீரிட்ட பட்ட பரிகால தீர்ப்பதி விழிக்கொண்டீர் உண்டியீர் பட்டினி நோயில் உறக்கத்தில் உம்மை ஐவர் கொண்டீர் பட்டு மறக்கினும் என்னை குறிக்கொள் மீனே. உருத்திர மாலையை கழுத்தில் கொண்டீர் இடுகாட்டில் இருக்க வேண்டிய மண்டை ஓட்டினை பிச்சைக்கலனாக கையில் கொண்டில்லேர் விழிமழலையில் இடமாக கொண்டீர். நாம் உண்ணும் உணவும் போது பசித்து பட்டினியாய் உள்ள போதும் பிணியா தளர்ச்சியுற்ற போதும் உறக்கத்திலும் ஐம்புலன்களை சார்ந்து என் நிலை மறந்திருக்கும் போதும் தாங்கள் தான் அடியவனை குறியாக கொண்டு பேண வேண்டும். இறைவனும் மறக்கும் காலங்கள் கட்டப்பட்டன, பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என ஆளுடை பிள்ளையார் இப்படி கூறுகிறார். உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் அடியாளால் உரையாது என்னா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரியதவனாவேன். இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றும் எமக்கில்லையே, அதுவோ உன் இன்னருள் ஆவடுதுறை அரசேன்னு திருவாடுதுறை. தோற்றம் கண்டான் சிரம் ஒன்று கண்டீர், தூய வெள்ளெருது ஒன்று ஏற்றம் கொண்டீர், எழில் விழி மிழலையில் இருக்கை கொண்டீர், சீற்றம் கொண்டு என்மேல் சிவந்ததொரு பாசத்தால் வீசிய வெம்கூற்றம் கண்டு உம்மை மறைக்கினும் என்னை குறிக்கொள்மீன். இறைவனே, தாங்கள் நான்முகனின் ஐந்து தலைகளில் ஒன்றினை கொய்து கபாலமாக கொண்டீர், வெள்ளை எருதினை வாகனமாக கொண்டீர், அருளும் எழிலும் இணைந்து வாழும் விழிமிழலையை இருப்பிடமாக கொண்டீர். சீற்றத்தன்மை கொண்ட காலன் என்மேல் கொடிய பாச கயிற்றினை வீசி உயிரை பற்ற வரும்போது அடியேன் தங்களை மறந்தாலும் தாங்கள் என்னை மறவாது குறிக்கொண்டு இது காத்து அருள் புரிவீராக. கழிப்பட்ட கங்கையும் திங்களும் சூடி சொர்க்கம் பயின்றீர். பழிப்பட்ட பாம்பரை பற்றுடையீர் படர்த்தி பருக விழிப்பட்ட காமனை விட்டீர் மிழலையுள்ளீர் பிறவி சுழிப்பட்டு தும்மை மறக்கினும் என்னை குறிக்கொள்மீனே. இறைவனே, தாங்கள் கங்கையும் சந்திரனையும் சூடி சொர்க்கம் என்னும் நடனத்தை புரிந்து அரவினை அறையில் கட்டியுள்ளீர். மன்மதனை நெற்றிக்கண்ணால் எரித்தீர். மிழலையும் நும் இடம்பாகமாக கொண்டீர். பிறவி தலைகளால் இடர்பட்டு அடியவன் தங்களை மறந்தாலும் தாங்கள் என்னை மறவாது குறியாக கொண்டு காத்தருள்க. பிள்ளையிற் பட்ட பிறைமுடியீர் மறையோக வல்லீர். வெள்ளையீர் பட்டதொரு நீற்றிர் விரிநீர் மிழலையுள்ளீர். நல்லையீர் பட்டு ஐவர் நக்கரை பக்க நமன் தமர்த்தம் கொல்லையீர் பட்டு மறக்கினும் என்னை குறிக்கொள்மீனே. இறைவன் இளம்பிறை மதியை முடியில் கொண்டுள்ளார். மறைகளை விரித்தோத வல்லவர். பாலனைய திருவெண்ணீற்றினை அணிபவர். நீர்நில வளமிக்க மிழலையுள் உள்ளவர். ஐம்புலன்களையும் நடுவில் நாம் சிக்கி ஐம்புலன்கள் என்னை இழிவாக கருதி வஞ்சிக்க காலனின் தூதுவர் என்னை உயிரை கவர வரும்போது அடியேன் தங்களை மறந்தாலும் தாங்கள் என்னை மறவாது காத்தருள வேண்டும். கருக்கொண்டு அரக்கன் கைலை பற்றிய கையும் மெய்யும் நெருக்கென்று இர செற்ற சேவடியார் கூற்றை நீறு செய்தேர். வெறிக்கொன்றை மாலை சூடியேர். விரிநீர் மிழலையுள்ளி இறக்கின் உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொள்மீனே. பெருமாறு இருள் கொண்ட அரக்கனாகிய ராவணன் வஞ்சம் கொண்டாகி கைலையை பெயர்த்தெடுக்க முற்படுகையில் மெய்யும் வருந்துமாறு நெருக்கிச் சென்றவர். திருவடியால் பலனை அளித்தவர். நல்மணம் கொண்ட கொன்றை மலர் அணிந்த திருமுடியர் நீர்வளம் கொண்ட மிழலையில் அவர் ஊர். இத்தகையோர் அடியவன் மறந்தாலும் அவர் குறியாக கொண்டு காப்பார். திருச்சிற்றம்பலம்.